தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டாளம் பகுதியில் பெண் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்த விவகாரத்தில் உறவினர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அரவிந்தன் வழங்க கேட்கலாம். வணக்கம் அரவிந்தன், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் வினிதா. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மிட்டாளம் வண்டியநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர் கண்ணன். இவருக்கு குடியாத்தம் மீனூர் பகுதியை சேர்ந்த சுஜாதா என்ற பெண்ணுடன் திருமணமாகி 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் கணவன் மனைவி இடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் இது மேலும் சுஜாதாவிற்கு 2 பெண் குழந்தை பிறந்ததால் அவரது மாமியார் ருக்மணி என்பவர் சுஜாதாவிடம் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் இன்று காலை சுஜாதா உயிரிழந்ததாக, தூக்கிட்டு உயிரிழந்ததாக கண்ணன் சுஜாதாவின் உறவினர்களுக்கு தகவல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் மீனூர் பகுதியில் இருந்து சுஜாதாவின் உறவினர்கள் வண்டியநாதபுரத்திற்கு வந்து சுஜாதாவின் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி போராட்ட சடலத்தை எடுக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த முராபாத் காவல்துறையினர் சுஜாதாவின் மாமியார் ருக்மணியை விசாரணைக்காக அழைத்து சென்ற போது ருக்மணியை சுஜாதாவின் உறவினர்கள் சரமாரியாக தாக்கியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுஜாதாவின் உடலை கைப்பற்றி உமராபாத் காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அரவிந்தன்.